உன் வழி கடினமா இருக்கலாம். ஆனா நான் உன் வழியில் நடக்கிறேன். நீ தனியா பயணம் செய்யவில்லை. உன்னை தள்ளிப் போட்டவர்கள் இருந்தாலும் நான் உன்னை உயர்த்தப் போறேன். நீ இழந்ததை விட பெரிய ஆசீர்வாதம் நான் கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை முடிஞ்சுட்டு என்று நீ யோசிக்கிற இடமே என் தினையின் ஆரம்பம். நீ இன்று என்னிடம் சொல்லாம இருந்த கவலைகளும் நீ மறைஞ்சு வைக்கிற துயரங்களும் எனக்கு தெரியும். உன்னை கீழே இழுக்கிற சக்திகளை நான் உடைக்கப் போறேன். இன்று உன் வீட்டுக்குள் என் சமாதானம் வரப்போகுது. உனக்கு ஆன்சர்ட் பிரேயர் மறுபடியும் வரும். உன் வாழ்வில் மூடப்பட்ட கதவுகள் ஒன்றொன்றா திறக்கப்படும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் குடும்பத்தையும் உன் கைகளின் பணியையும். எதுவும் ஆகாத மாதிரி தெரிந்தாலும் நான் உனக்காக வேலை செஞ்சுகிட்டு இருக்கேன். சற்று அமைதியா இரு. என்னிடம் நம்பிக்கை வை. நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டேன்.